கண்ணா, முதல்ல எந்திரிச்சு உட்காரு.
கண்ணா, அண்ணா ஏன் இப்படி பண்ற?
கண்ணா, டேய் பாத்து.
ஐயோ
கண்ணா, டேய்
என்னாச்சு? என்னடா ஆச்சு?
கண்ணா பாத்துடா.
டேய் கண்ணா,
டேய் என்னாச்சுடா?
ஐயோ
டேய் உட்காரு. டேய் கண்ணா, என்னாச்சுடா?
என்னாச்சு கண்ணா?
அண்ணா தண்ணி.
தண்ணி குடு. இந்தா தண்ணி குடு.
என்னாச்சு இவனுக்கு?
குடுறா.
என்னடா ஆச்சு?
டேய் கண்ணா, இங்க பாரு, தண்ணி குடுறா.
கண்ணா.
ஐயோ,
தண்ணி குடி, குடி.
பல்லவி, என்னமாச்சாங்க? ஏன் இவன் எப்படி இருக்கான்? பல்லவி,
என்னால முடியல மாமா.
பல்லவி, ஏன் அழற? என்னாச்சு? அங்க என்ன பிரச்சனையா?
என் லைஃப்ல இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
பல்லவி அழாதம்மா.
நானும் எவ்வளவுதான் பொறுமையா இருக்கிறது, என்னால முடியல மாமா.
ஆ, நான் நல்லா தான் இருக்கேன்.
இதுக்குதான் அந்த பார்ட்டில வேணும்னு நான் அப்பவே சொன்னேன். பாட்டி தான் கேட்கவே இல்லை.
பார்ட்டில என்ன நடந்துச்சு? இவனுக்கு குடிக்கிற பழக்கம்லாம் இல்லையே. ஆனா பார்த்தா நிறைய குடிச்ச மாதிரி இருக்கான்.
ஆமா, அவர் எவ்வளவு குடிச்சிருக்காருன்னு அவருக்கே தெரியாத அளவுக்கு குடிச்சிருக்காரு.
குடிச்சிருக்கானா இவனா? இவனா?
டேய் கண்ணா,
டேய் எழுந்துடா, எழுந்துடா, டேய்
மாமா மாமா
ஏன் மேலயா கை வைக்கிற?
எழுந்துருங்கறல, எழுந்துடா.
கை வைக்காத.
கேளுங்க.
விடு கிருஷ்ணா
அப்பா
மாமா
இவன.
வேணாப்பா, விடுங்க விடுங்கப்பா.
இருங்க மாமா.
அவன் சுயநினைவே இல்லாம இருக்கான். அவன் மேல போய் கை வைக்கிறீங்க. டேய் கண்ணா, என்ன ஆச்சுடா? டேய்.
பல்லவி, அங்க என்னமா நடந்துச்சு? ஏன் இப்படி பண்ணா?
மாமா, அஜயோட நடக்க வேண்டிய கல்யாணம் நின்னதுக்கு அப்புறம் நான் இவரை கட்டிக்க சம்மதிச்சதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த ஃபேமிலி தான். அதுக்காக தான் நான் இவரை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி இவர் எப்படி இருந்தாருன்னு எனக்கு தெரியும். இவரை பத்தி நீங்க எல்லாரும் நிறைய சொல்லிருக்கீங்க. ரொம்ப நல்லவர் தான், இன்னசென்ட்டா இருக்காரு. ஆனா அதுவே மத்தவங்க என்ன கேவலமா பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருச்சு மாமா.